அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாண்புமிகு புரட்சித் தலைவர் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களினுடைய அருளாசியுடன் மாண்புமிகு புரட்சித் தமிழர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் தமிழக முதல்வர், இந்நாள் தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சியினுடைய தலைவர், நாளை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், கழக தொண்டர்களின் உரிமை குரல் ஆக ஒலிக்கப்படும் எங்களுடைய எடப்பாடியாருடைய வாழ்த்துக்களுடன் முன்னாள் அமைச்சரும் திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு KC Veeramani அவர்களும் ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்தினுடைய முன்னாள் பால்வளத்தினுடைய ஒன்றிய பெருந்தலைவரும் இந்நாள் வேலூர் புறநகர மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் அணைக்கட்டு தொகுதி மக்களினுடைய நாளை மகுடம் தா வேலழகன் அவர்களினுடைய வழிகாட்டுதலின்படியும் அணைக்கட்டு தொகுதியினுடைய அனைத்து ஒன்றிய கழக செயலாளருடைய ஆலோசனைப்படியும் கழகத்தினுடைய வெற்றிக்கு பாடுபட வேண்டும். பழையதை மறப்போம், புதியதை ஏற்போம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொற்கால ஆட்சியை புரட்சித் தமிழர் மாண்புமிகு எடப்பாடியாருடைய தலைமையில் ஆட்சி அமைப்போம். அனைத்து கழக சொந்தங்களுக்கும் இனிய போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். அணைக்கட்டு தொகுதியினுடைய சார்பாக என்றும் உங்கள் புத்தூர் ஜெகதீசன்.